அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாஜக கூட்டணியில் OPS டிடிவியுடன் நாளை தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுடன் நாளை தொகுதி ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், ஏற்கனவே பாமகவுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கி இருக்கக்கூடிய சூழலில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனுக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட வாய்ப்பிருக்கின்றன? விவரங்கள்.
அதிமுக பாஜக கூட்டணி இல்லை, இருவரும் தனித்தனியாக தேர்தல் களம் காண்கிறார்கள். இந்த பாஜக கூட்டணியில் பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஒரு முக்கிய கட்சியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டை உரிமை மீட்பு குழு அவர்களும் இந்த தேர்தலில் இணைந்திருக்கிறாங்க கூட்டணியில. இருவரும் கூட்டணியை உறுதி செய்து விட்டார்கள். பல கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. இன்றைய தினத்தில் பிரதமருடன் பாஜக நடத்திய பொதுக்கூட்ட மேடையிலையும் பங்கேற்று விட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நாளைய தினம் ஒப்பந்தம் கையெழுத்தாகுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. எல்லா தலைவர்களும் சென்னையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். பாஜக தலைவர்களும் சரி, அதே போல டிடிவி தினகரனும் சாலை மார்க்கமாக வந்து கொண்டிருக்கிறார். நாளை பிற்பகல்ல ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 11 மணிக்கு பின்னராக சென்னை வர இருக்கிறார் மதுரையிலிருந்து. ஆகையால் எல்லோரும் ஒரு சேர வரக்கூடிய காரணத்தினால் நாளை ஒப்பந்தம் கையெழுத்தாகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இந்த வட்டாரங்கள் நமக்கு தகவல் தெரிவிக்கின்றன. எத்தனை தொகுதிகளில் நிற்கப் போகிறார்கள், எந்தெந்த தொகுதியில் நிற்கப் போகிறார்கள் என்ற முடிவும் தெரிந்துவிடும். ஏனென்றால் விரைவில் பாஜகவின் பட்டியலும் வெளிவர வேண்டிய இருக்கிறது. ஆகையால் அதற்கு முன்பாக கூட்டணி கட்சிகளுக்கான இடங்கள் எத்தனை என்பதை இறுதி செய்வதற்கான அனைத்து முயற்சிகளையும் பாரதிய ஜனதா கட்சி எடுத்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுபாஷ்.